தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை மேற்கொண்ட என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் நிறைவு விழா பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் பல்லடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் மோடி பேசியதாவது: ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் பத்து ஆண்டுகள் அமைச்சர் பதவியில் இருந்த திமுக தமிழக அரசுக்கு ஏதும் செய்யவில்லை. மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் அரசியல் திருப்பம் ஏற்படும். தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாத போதும் தமிழகத்தை தன் இதயத்தில் பாரதிய ஜனதா வைத்துள்ளது. பல ஆண்டுகளாக தமிழகத்தை கொள்ளை அடித்தவர்கள் பாரதிய ஜனதாவின் வளர்ச்சியை பார்த்து பயப்படுகிறார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு வரவேற்பை பெற்றுள்ளது. நாடுதான் முதன்மையானது என பாரதிய ஜனதா கருதுகிறது. இளைய தலைவர் அண்ணாமலைக்கு எனது வாழ்த்துக்கள் என்றும் பேசியுள்ளார். டெல்லி மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை எட்டாவது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. அடுத்த மாதம் நான்காம் தேதி நேரில் ஆஜராகும்படி சம்மனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தொடர்ந்து காசா மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் மனிதாபிமான நெருக்கடி அதிகரித்து உள்ளதாகவும் போர் நிறுத்தம் தேவை எனவும் இந்தியா தெரிவித்துள்ளது. மேலும் பயங்கரவாத தாக்குதல் பொதுமக்களை பிணை கைதிகளாக பிடித்து சென்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜெய்சங்கர் ஐநா கூட்டத்தில் பேசும்போது தெரிவித்துள்ளார். தடையை மீறி விளம்பரம் செய்தால் கடும் உத்தரவுகளை பிறப்பிக்க நேரிடும் என்று உச்சநீதிமன்றம் பதஞ்சலிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா தோற்றே ஆக வேண்டும் என பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் தெரிவித்துள்ளார். ஸ்வீடன் நேட்டோ உறுப்பினராக ஹங்கேரி பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. ஏற்கனவே துருக்கி பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. காயத்திற்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டு உள்ள முகமது ஷமி மீண்டு எழ நிச்சயம் கொஞ்ச காலம் ஆகும் என சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இருந்து விலகிய விராட் கோலி I P L தொடரிலும் விளையாடாமல் போகலாம் என சுனில் கவாஸ்கர் தெரிவித்துள்ளார்.